அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். திருப்பள்ளியெழுச்சி பாடல் எட்டு. இந்த பாடலில் மாணிக்கவாசகர் இறைவன் தனக்கு எந்த ரூபத்தில் வந்து அருள் பாலித்தார் என்பதை மிக தெளிவாக எடுத்துரைத்திருக்கின்றார். முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார் பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே! செந்தழல் புரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறை உறை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்து ஆண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே! முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் என்கின்றார். சிவபெருமான் எப்படிப்பட்டவராக இருக்கின்றார்? வினையின் நீங்கிய விளங்கிய அறிவன் முனைவன் கண்டது முதல் நூலாகும் என்பார்கள். அதுபோல இந்த உலகத்தில் முதன் முதலாக தோன்றியவர், உலகம் தோன்றுவதற்கு முன்பாகவே தோன்றியவர். எனவேதான் முந்திய முதல் என்கின்றார் மாணிக்கவாசகர். அடுத்து நடு இறுதியும். இந்த உலகம் ஊழி காலத்திற்கு பிறகு அழிந்துவிடும். அந்த ஊழி காலத்திற்கு பிறகும் நிலைத்திருக்கக்கூடியவராக சிவபெருமான் இருக்கின்றார். முதலிலும் இருக்கின்றார், இறுதியிலும் இருக்கின்றார். நடு என்ற வார்த்தையையும் பயன்படுத்துகிறார் மாணிக்கவாசகர். அதாவது இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுதும் இந்த இயக்கத்திற்கும் காரணமாக இருக்கக்கூடியவர் சிவபெருமான். எனவேதான் முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய், உலகில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணுவிலும் இருக்கக்கூடியவராக சிவபெருமான் இருக்கின்றார். மூவரும் அறிகிலர் யாவர் மற்று அறிவார். தவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய தேவர்களும் அறிந்து கொள்ள முடியவில்லை, திருமாலும் அறிய முடியவில்லை, நான்முகனும் அறிய முடியவில்லை. இப்படி இவர்களெல்லாம் அறிய முடியாத சிவபெருமானை வேறு யாரேனும் அறிந்திருக்கின்றார்களா என்றால் யாரால் அறிந்து கொள்ள முடியும்? இவர்களாலேயே அறிந்து கொள்ள முடியவில்லை என்றால் வேறு யார் அவரை பற்றி அறிந்து கொள்வார்? பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே என்கின்றார். திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கக்கூடிய சிவபெருமானை பாடுகின்ற பொழுதெல்லாம் மாணிக்கவாசகர் சிவனின் பாதியாக இருக்கக்கூடிய பார்வதி தேவியையும் பாட மறப்பது கிடையாது.
ஒவ்வொரு பாடலிலும் பார்வதி தேவியினுடைய பராசக்தியினுடைய சிறப்பினை அவர் கூறிக்கொண்டேதான் இருக்கின்றார். எனவேதான் இந்த பாடலில் பந்தனை விரலியும் நீயும் என்கின்றார். அழகிய விரல்களை உடையவளாக இருக்கக்கூடியவள் அன்னை பார்வதி தேவி. அவளும் சிவபெருமானும் செல்வந்தர்கள் வீட்டுக்கு மட்டும்தான் செல்வார்களா என்றால் இல்லையாம். எப்படி செல்வார்கள்? பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே. ஏழைகளாக இருந்தாலும் சரி, செல்வந்தர்களாக இருந்தாலும் சரி, அவர்களிடம் இருக்கக்கூடிய பொருளை அவர்கள் பார்க்க மாட்டார்களாம். அங்கு வசிக்கக்கூடிய அந்த மனிதனினுடைய மனதில் இருக்கக்கூடிய அன்பை தான் பார்ப்பார்களாம், உண்மையான பக்தியை தான் பார்ப்பார்களாம். எனவேதான் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே என்கின்றார். அறுபத்து மூன்று நாயன்மார்களில் அரசர்கள் இருப்பது போல சாமானிய மக்களும் இருக்கின்றனர். சமூகத்தில் தாழ்த்தப்பட்டவர்களாக பார்க்கப்படக்கூடிய நாயன்மார்களும் இருக்கின்றனர். ஆனால் அனைவருக்குமே சிவபெருமான் ஒரே மாதிரியான அருளினை தான் வழங்கினார். எனவே இறைவனுக்கு வேறுபாடு என்பது கிடையாது. அதைத்தான் இங்கு மாணிக்கவாசகர் பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே என்கின்றார். சிவனடியாராக இருக்கக்கூடியவர் ஏழ்மை நிலையில் இருந்தாலும் கூட அந்த ஏழை குடிசைக்குள்ளும் செல்லக்கூடியவராக சிவபெருமான் இருக்கின்றாராம். செந்தழல் புரை திரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி. எனவே சிவபெருமானே, நான் எப்படிப்பட்டவனாக இருக்கின்றேன்? எளியோனுக்கெல்லாம் எளியோனாக இருக்கின்றேன், அடியவர்களுக்கெல்லாம் அடியவனாக இருக்கின்றேன் என மாணிக்கவாசகர் இங்கு தன்னை தானே தாழ்த்தி பேசிக் கொள்கின்றார். இந்த இடத்தில் மாணிக்கவாசகர் தன்னை தாழ்த்தி பேசுகின்றார் என்பதை காட்டிலும் தன்னடக்கத்துடன் பேசுகின்றார் என்ற சொல்தான் பொருத்தமாக இருக்கும். எனவேதான் செந்தழல் புரை திரு மேனியும் காட்டி, நெருப்பு போன்று இருக்கக்கூடிய உன்னுடைய மேனி, உன்னுடைய உருவத்தை காட்டி திருப்பெருந்துறையில் காட்சி கொடுத்த எம்பெருமானே, அந்தணன் ஆவதும் காட்டி வந்து ஆண்டாய். எனக்கு எப்படிப்பட்ட காட்சியை கொடுத்தாய் தெரியுமா? ஒரு அந்தணனாக வந்து என்னை ஆட்கொண்டாய் என்கின்றார் மாணிக்கவாசகர். மாணிக்க வாசகரை சிவபெருமான் அந்தணனாக வந்து ஆட்கொண்டாராம். அதைத்தான் இங்கு பதிவு செய்கிறார். அந்தணன் ஆவதும் காட்டி வந்து ஆண்டாய் ஆரமுதே, உயிர்களுக்கெல்லாம் அமுதமாக இருக்கக்கூடியவனே, பள்ளி எழுந்தருளாயே. நீ துயிலில் இருந்து எழுந்தருள வேண்டும். எனக்கு எப்படி காட்சி கொடுத்து என்னை வாழ்வில் உய்வடைய செய்தாயோ அதுபோல உலகில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுக்கும் வாழ்க்கையில் உய்வினை நீ பெற்றுத்தர வேண்டும் என்பதாக இந்த பாடலானது நமக்கு அமைந்திருக்கின்றது.
அதாவது இறைவனுக்கு ஏழை பணக்காரன் என்ற பேதம் கிடையாது, எங்கும் நிறைந்திருக்கக்கூடியவர். அதே சமயம் இறைவன் எவராலும் முழுமையாக உணர முடியாதவராகவும் இருக்கின்றார். எனவேதான் பழமைக்கு பழமையாகவும் புதுமைக்கு புதுமையாகவும் இறைவன் இருக்கின்றார் என்கின்றனர் சான்றோர். எனவே இறைவனை வணங்குவதற்கு பொன்னோ பொருளோ தேவை கிடையாது, நல்ல உள்ளம் இருந்தால் மட்டுமே போதுமானது என்பதுதான் இந்த பாடலின் உட்கருத்தாக மாணிக்கவாசகர் அனைவருக்கும் எடுத்துரைக்கின்றார். மீண்டும் நாளை திருப்பள்ளி எழுச்சியின் ஒன்பதாம் பாடலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.